சீர்காழி அருகே சூரக்காடு பகுதியில் சாலை விரிவாக்கப் பணிக்காக நூறாண்டுகளை கடந்த மரங்கள் வேருடன் வெட்டி அகற்றப்படுகின்றன. இதனால் அந்த மரங்களில் தஞ்சமடைந்திருந்த குரங்குகள் வாழ்விடத்தை இழந்து சாலை ஓரத்தில் தவித்து வருகின்றன. ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை அருகே சாலையில் சிதறி கிடந்த ஜெலட்டின் குச்சிகள் உள்ளிட்ட வெடிபொருட்களை காவல்துறையினர் பறிமுதல் செய்து விசாரணை நடத்தினர். அதில் கடலில் வெடிவைத்து மீன்பிடிப்பதற்காக வாங்கிச் செல்லப்பட்டவை என்பது தெரிய வந்தது. இது தொடர்பாக தொண்டி புதுக்குப்பத்தைச் சேர்ந்த ஒருவரை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். கச்சத்தீவு அருகே நடுக்கடலில் படகு கவிழ்ந்த விபத்தில் சிக்கிய டால்வின் ராஜ், சுரேஷ் ஆகிய மீனவர்கள் மீட்கப்பட்டு யாழ்ப்பாணம் இந்திய துணை தூதரகத்தில் ஒப்படைக்கப்பட்ட நிலையில் அவர்கள் இருவரும் வானூர்தி மூலம் சென்னை அழைத்து வரப்பட்டனர். அவர்களை தமிழக மீன்வளத்துறை அதிகாரிகள் வரவேற்றனர். தேனி மாவட்டம் பெரியகுளம் வடகரை பகுதியில் பாப்பையன் என்பவருக்கு சொந்தமான தென்னந்தோப்பில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த நாட்டு துப்பாக்கியை காவல்துறையினர் கைப்பற்றினர். இது தொடர்பாக தமிழ்நாடு மின்வாரிய ஊழியர் சரவணன் உள்ளிட்ட நான்கு பேர் கைது செய்யப்பட்டனர். வனவிலங்குகளை வேட்டையாடுவதற்காக உரிமம் பெறாத நாட்டு துப்பாக்கியை வைத்திருந்ததாக அவர்கள் வாக்குமூலம் அளித்துள்ளனர். கோவில்பட்டி சங்கரலிங்கபுரம் பகுதியைச் சேர்ந்த அகஸ்டின் என்ற தனியார் நிதி நிறுவன ஊழியர் கடன் தவணையை வசூல் செய்யச் சென்ற இடத்தில் பெண்ணை திருமணம் செய்வதாக கூறி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கியுள்ளார். இது தொடர்பான புகாரை காவல்துறையினர் விசாரித்தபோது அகஸ்டினுக்கு ஏற்கனவே திருமணமாகி குழந்தை இருப்பது தெரிய வந்தது. இதையடுத்து அவரை காவல்துறையினர் கைது செய்தனர். அரியலூர் அரசு மருத்துவக் கல்லூரி உடற்கூறியல் துறை சார்பில் உடல் உறுப்பு கொடை குறித்த விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. இதில் ஏராளமான மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு ஒருவர் அளிக்கும் உடல் உறுப்பு கொடை பலரது உயிரை காப்பாற்றும் என்பதை எடுத்துரைத்தனர்.